ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி தினங்களில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் ஆகும். தேவர்களையும் உலகத்தையும் காப்பதற்காக ஈசன் ஆலகால விஷத்தை உண்ட நேரமே பிரதோஷ காலமாகும். ஏகாதசி நாளில் ஆலகாலம் உண்ட ஈசன் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்தாராம். பின்னர் திரையோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா வேளையில் எழுந்து சூலத்தை சுழற்றி டமருகத்தை ஒலித்து சந்தியா நிறுத்தம் என்னும் நாட்டியம் ஆடினாராம். பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நடனம் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐவகை தொழிலையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டது என்கிறார்கள். குறிப்பாக திரையோதசி திதி சனிக்கிழமைகளில் வந்தால் சனிமகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சனிமகா பிரதோஷ நாளில் ஈசனை வழிபாடு செய்தால் நூற்று இருபது வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்குமாம். சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகுமாம். ஏழரை சனி, அஸ்தமச்சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷ தினத்தில் சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் வழிபட கிரகதோஷத்தால் ஏற்படும் தீமை குறையுமாம். சனிமகா பிரதோஷ நாளில் நாம் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பலனை தருமாம். சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோமசூக்த பிரதட்சணம் செய்வதால் ஒரு வருடத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ நேரத்தில் சோமசூக்த பிரதட்சணம் செய்து ஈசனை வழிபாடு செய்தால் நூற்று இருபது வருடம் பிரதோஷங்கள் சென்ற பலன் கிடைக்குமாம். சிவபெருமான் விஷமருந்திய தினம் சனிக்கிழமை என்று கூறப்படுவதால்.